இப்போ ஜின்னு எங்கே இருக்கும்? பாடடைஞ்ச கிணத்துல, பாடடைஞ்ச வீட்டில், பாடடைஞ்ச இடத்துல அப்படி தான் இருக்கும். ஆனால் ஜின்னுன்னு சொன்னால் உலகம் பூரா தெரியும். அது யார் சொல்லி கொடுத்தது? சரிங்களா?
இது எப்படி சார் வந்தது?
இங்கே நம்ம பூதம்னு சொல்கிறோம் இல்லையா, அதுதான் ஜின்னு.
ஆமா, இந்த செய்வனை, இந்த சூனியம், அந்த முட்டை மந்திரிச்சு வைக்கிறது.
அந்த அல்பாயுசில் ஆக்சிடென்ட்லேயோ இல்லை கொலையிலையோ இருந்தால் நடந்துடுது பாருங்க. அது என்ன பண்ணுன்னா அவங்க தலையை சுற்றி அவங்களுக்கு வைக்கணும். நான் சொல்கிற இடத்துல அவங்க செய்தாக்கா போதும். நீங்கள் உள்ளே வரும்போதே எனக்கு என்ன ஏதுன்னு எல்லாமே தெரியும். இருபத்தஞ்சு ஆண்டு காலமாக நான் இதில் பயணிக்கிறேன்னா எவ்வளோ விஷயங்களை நான் பார்த்துருப்பேன். என் குடும்பத்தில் என் மனைவி பிரிஞ்சிட்டான்னு ஒரு பொய் சொன்னேன்னாக்கா கண்டிப்பாக உண்மையாகவே நீ வீட்டுக்கு போகிறதுக்குள்ளே பிரித்து வச்சிருவேன். சின்ன வர வைப்பேன், எங்கே இருந்தாலும் வர வைக்கலாம். இந்த ஒரு மரண வாக்குமூலம்னு ஒன்று கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆமா, சாகர தர சாகர தருவாயில கொடுப்பாங்க.
இறந்து எவ் எவ்வளோ நேரத்தில் எடுத்து எப்படி கொடுக்குறாங்க? அது இது செய்வினை செய்கிறதும் எடுக்கிறது எல்லாமே இதுதான். உண்மையாலுமே எனக்கு நெஞ்சு வலிக்குதுன்னு ஒரு பொய் சொல்லிட்டு வரேன்னா அதை உண்மையாகவே வர வச்சிருவேன். பொய்யா சொன்னேன்னாக்கா அது மயானத்தில் எடுத்து உரு போட்டு செய்கிறது இந்த சின்ன மாந்திரிகம்ன்றது கடல், எவ்வளோ வேணாலும் ஆழம் இருக்கும்.
Puthiya Sinthanai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் ஜின் பார்த்திபன் அவர்கள். சார் வணக்கம், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கா சார்?
இந்த மாந்திரிகம், இந்த ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட ஆட்கள்லாம் பார்த்தீங்கன்னா அதுக்குன்னு ஒரு ட்ரெஸ் இருக்கும், அதுக்குன்னு ஒரு காஸ்டியூம் இருக்கும், இந்த உத்ராட்ச கோட்டை போட்டு அது வித்தியாசமா இருப்பாங்க. ஆனா நீங்க ஜின் பார்த்திபனை வந்து இப்படி ஒயிட் அண்ட் ஒயிட்ல இருக்கீங்களே, எப்படி சார்?
சார், மாந்திரிகம்ன்றது பல வகை உண்டு. நான் இருக்கிறது ஜின் மாந்திரிகம். இதுக்கு இப்படி தான் இருந்தாகணும். எப்படி நான் அதிகமாகவும் ஆடம்பரமாகவும் கிடையாது, நான் நார்மலாக தான் இருந்தாகணும். ஜின்னை வணங்குறவங்க எல்லாமே அப்படி தான் இருக்கணும்
அதாவது அகோரி கேள்விப்பட்டிருக்கேன், அதுக்கப்புறம் பல நான் சாமியார்கள்லாம் கேள்விப்பட்டிருக்கேன். அதான் சார் ஜின் அப்படிங்கிறது எப்படி சார்? எனக்கு சில படத்துல பார்த்துருக்கேன், ஆனா அது அந்த அளவு நம்பிக்கை பட முடியும் இல்லையே சார்.
சார். இப்போ நீங்கள் அகோ
அதான்
அதான் சார், நீங்கள் பார்த்துருக்கிறது அகோரி, இப்போ வந்து இந்த சாமியார் இது இதுன்றெல்லாம் வந்து நீங்கள் பார்த்துருக்கிறதெல்லாம் வந்து இன் தமிழ்நாட்டில் இந்தியா லெவலில் தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஜின்னுன்றது வேர்ல்டு லெவலில் உள்ளது. இப்போ ஒரு சவுதிக்காரன் ஒரு அரபிக்காரங்கிட்ட போய் நம்ம இதை இந்து சாமியை பற்றி கேட்டால் அவனுக்கு தெரியுமா?
தெரியாது.
தெரியாது. ஒரு கிறிஸ்டின் நாட்டில் போய் ஒரு அமெரிக்காக்காரங்கிட்ட நம்ம இந்து கடவுளை பற்றி கேட்டால், முருகரை பற்றி கேட்டால் தெரியுமா சார்? தெரியாது. அதே மாதிரி இங்கே இருக்கிற கடவுள்கிட்ட வந்து அந்த கடவுளை பற்றி கேட்டால் தெரியாது. சரிங்களா? நிறைய முறை உண்டு. கடவுள் வழிபாடு வந்து புத்திசம் அது இது நிறைய உண்டு. ஆனால் ஜின்னுன்னு சொன்னால் உலகம் பூரா தெரியும். அது யார் சொல்லி கொடுத்தது? சரிங்களா?
இது எப்படி சார் வந்தது இந்த ஜின்னுங்கிறது?
இது கடவுள் படைப்பில் முதல் படைப்பே ஜின் தான். அடுத்தது தான் மனிதன் படைப்பு.
ஓ,
இறைவன் படைப்பிலே வந்து அதுக்கு கடவுள் படைச்சதுலேயே முதல் ஜின்னு தான், நெருப்பால் படைக்கப்பட்டது. அடுத்தது தான் மனிதர்கள். இது வந்து உலகம் பூரா குட்டி குட்டி தீவில் கூட தெரியும். ஒன்றுமே தெரியாத ஒரு ஆதிவாசிகள் கூட்டமாக இருக்கிறவங்க மலை வாழில் இங்கே இங்கேயே சொல்ல வரல நான், வெளிநாடு உலக நாடுகளில் எவ்வளோ தீவுகள் இருக்குது இல்லையா, அங்கே கூட ஜின்னுன்னா பயம் வரும். சரிங்களா? இது உங்களுக்கு கேள்விப்படாத காரணம் என்னன்னு கேளுங்க. மக்களுக்கு விழிப்புணர்வு கிடையாது. என்னன்னா இங்கே நம்ம பூதம்னு சொல்கிறோம் இல்லையா, அதுதான் ஜின்னு.
ஆமா. ஓ,
முஸ்லீம் வழிபாட்டில் ஜின்னுன்னுவாங்க, கிறிஸ்துவர்கள் ஜீனின்னுவாங்க. ஜின்னு காலங்காலமாக இருக்குது.
சரிங்களா? இப்போ உங்களுக்கு அந்த விளக்கங்கள் போருங்களா? பூதம்னா கேள்விப்பட்டிருக்கீங்களா?
பேய் பூதம் கேள்விப்பட்டிருக்கேன்.
பூதம் பேய் வேற, பூதம் வேற. பூதம் அந்த பூதத்தை தான் முஸ்லீமில் ஜின்னுன்றது, கிறிஸ்துவர்கள் ஜீனின்றது, இந்து மதத்தில் பூதம்னு சொல்கிறாங்க. வேற ஒன்றும் கிடையாது.
கண்டிப்பா சார். ஆனா இப்ப இந்த ஜின்னு வந்து எதுக்கு சார் நல்லதுக்கு பயன்படுத்தப்படுதா இல்ல கெட்டதுக்கு பயன்படுத்தப்படுதா எப்படி சார்?
இப்போ சார் நீங்கள் நல்லவர் தான், சரிங்களா? இப்போ உங்களை ஒருத்தவங்க குத்திக்கிட்டே இருந்தால் என்ன பண்ணுவீங்க?
கொஞ்சம் கோவம் வரும்.
கோபம் வரும். எதுக்கு எடுத்தாலும் சும்மா யாருமே கம்மதியாக இருக்க மாட்டாங்க. ஜின்னு ஒன்று கெட்டது நல்லது செய்யணுன்றது அதோட வேலை கிடையாது. அதுக்கு தன் உண்டு தான் வேலை உண்டு இருந்தால் அது கம்முன்னு தான் இருக்கும். அதை பயன்படுத்துறது நம்ம கையில் தான் இருக்குது. இப்போ உங்களை ஒருத்தவங்க பா ஒரு வீட்டுக்காரன் நீங்கள் பத்து பேர் சேர்ந்து உங்களை எதுவும் பண்ணுறான். அப்போ என்ன பண்ணுவாங்க? ஒரு வசதி வாய்ப்பு இல்லை, கோர்ட்டு ஸ்டேஷன் சுற்றுற அளவுக்கு வசதி வாய்ப்பு இல்லை, எகுத்து நிற்கும் படபலமும் இல்லை. அவங்க என்ன பண்ணுவாங்க? எங்களை மாதிரி ஆள்கிட்ட வந்தால் அதுக்கு உண்டானது நம்ம செய்து தான் கொடுக்கணும். நல்லது கெட்டதுன்றது கிடையாது. நம் நல்லவங்களை யாராக இருந்தாலும் காப்பாற்றி விடும் ஜின் கண்டிப்பாக.
இது வந்து எப்படி சார் ஒரு செய்வனா மாதிரியா இல்லை எப்படி சார்?
சார் செய்வினை மாதிரி இல்லை, மாந்திரிகம் வந்து செய்வினை செய்கிறதும் எடுக்கிறது எல்லாமே இதுதான். சரிங்களா? நாங்கள் செய்கிறது ஜின்னை வச்சு, புரியுதுங்களா?
ஜின்னை வச்சு.
ஆமாம். இப்போ நீங்கள் ஒரு வேலை செய்கிறீங்க, ஒருத்தவங்க ஒரு சிமெண்ட் போடுவாங்க, இன்னொருத்தவங்க ஒரு சிமெண்ட் போடுறாங்க. அதை மாதிரி தான் இதுவும். அவங்கவுங்க முறைகள் தான் வேறு, எங்களுது முறை வேறு, ஜின்னு அது.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய டிரான்ஸ்ஜெண்டர்கள் நிறைய பேர் திருநங்கை எல்லாருமே இதே மாதிரி இறங்கிட்டாங்க. நான் வந்து பேய் இது பண்ணுவேன், நிறைய புத்தி மருந்தில் பண்ணுவேன், வீட்டில் வந்து பில்லி சுனியா இருந்தால் அதெல்லாம் விரட்டுவேன் அப்படிலாம் சொல்லி நிறைய பித்தலாட்டம் பண்ணுறாங்க. இதில் உண்மை தானே சார் இதெல்லாம்? இந்த
சார் அது உண்மையா இல்லையான்ட்டு நம்ம வந்து கே நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இன்னைக்கு காலகட்டத்துக்கு மக்களுக்கு கிடையவே கிடையாது. ஏன்னா எங்கேயுமே கண்ணை கட்டி வேலை செய்யலை. மக்களுக்கு ஒரு ரூபாய்க்கு கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறவனுக்கு தெரியாத அருமை அவங்களுக்கு எனக்கு தெரிய போகுது. உட்காந்து பேசுகிற நமக்கு அவங்களுக்கு தெரியும் எந்த கஷ்டம், யார்கிட்ட என்ன கொடுக்கணும், போகணும் வரணும், நாள் பூரா வேறு நெத்தி வேர்வையை விட்டு சம்பாதிக்கிறான்.
கண்டிப்பா
இது உண்மையா, இது என்ன கஷ்டத்தை நிறைவேறும்னு இன்றைக்கி அவன் யோசித்து முதல்ல போய் பேசி யோசிச்சு தான் எல்லாமே செய்கிறாங்க. உங் இன்னும் கேட்க போனீங்கன்னா நமக்கு மேலே மக்கள் விழிப்புணர்வோடு தான் இருக்கிறாங்க. சரிங்களா? ஒன்றுத்துக்கு பத்து வீடியோ பார்க்குறாங்க, யார்கிட்ட சிறப்பாக இருக்குது, எங்கே நல்லது நடக்குது என்னென்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் மூவே பண்ணுறாங்க, அப்ரோச்சே பண்ணுறாங்க. இன்றைக்கி வந்து மக்களுக்கு வந்து நீங்கள் எடுத்து சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. ஒரு குழந்தைய கூட நீங்கள் சாதாரணமாக விளையாட்டாக கூட நீங்கள் ஏமாற்ற முடியாது இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும்.
உண்மைதான்.
அந்த மாதிரி தான் போயிட்டுருக்குது. ஏன்னா மீடியாவில் வந்து இன்றைக்கி எல்லாமே பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க, போயிட்டாங்க. அப்போ நீங்கள் எத்தனை பேர் வர்றதும் பெருசு இல்லை, போகிறதும் பெருசு இல்லை. நல்லா நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒரு உணவகம் இருக்குது, அங்கே தரமாக இருந்தால் நீங்கள் நிலையாக நடத்தலாம்.
கண்டிப்பா.
தரம் இல்லைன்னா ம இப்போ சாப்பிட்றோம், மறுநாள் சாப்பிட போகிறது இல்லை, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு கட்டம். புரியுதுங்களா? அதே தான் எல்லா துறையிலுமே சரி. ஒரு மருத்துவ ரீதியாகட்டும், கல்வித்துறையிலாகட்டும், நேர்மையாக இல்லைன்னா இன்றைக்கி அதோ இருக்குது போலி. இப்போ நீங்கள் இந்த துறையில் மட்டுமே சொன்னீங்க போலியாக இருக்கிறதுன்ட்டு. இப்போது கல்வி சொல்லித்தர ஒரு ஆசிரியர் கூட தான் படிக்கிற பிள்ளைங்கிட்டே வேறு தவறாக நடக்கிறான். மருத்துவர் தான் தவறாக நடந்து ஒரு வீடியோலாம் எடுத்து தவறாக போட்டிருக்கான். எல்லா துறையிலையும் இருக்குது சார் அது. மக்கள் அதெல்லாம் இன்றைக்கி காலகட்டத்துக்கு அதுவும் இந்த துறையை வந்து நல்லா சிந்திச்சு தான் செயல்படுறாங்க.
சரிங்களா
கண்டிப்பா சார். இப்ப இருக்க சோசியல் மீடியா இப்ப ஏகப்பட்ட இருக்கு சார். இப்ப அவனு இப்ப சுடுகாட்டிலேயே போய் நான் ட்ரோல் பண்றேன், நான் வந்து இது வீடியோ போட சொல்லி போட ஆரம்பிச்சிட்டான். ஆனா இப்பெல்லாம் அந்த இது மாதிரி பேய் பிசாசு இந்த இதெல்லாம் இருக்கா சார்?
சார்? நீங்கள் எங்கே எதை காட்டினாலும் சரி சார், நீங்கள் என்ன வேணாலும் காட்டுங்க. ஃபுல்லாகவே இருக்குது. சுடுகாடு இல்லை, ஆகாயத்தில் காட்டுங்க, வானர்கள் நடு கடலில் காட்டுங்க, நீங்கள் எங்கே வேணாலும் காட்டுங்க. வர்றவனுக்கு பிரச்சனை இத்தனை நாளில் முடிக்கிறேன்னா முடிக்கலைன்னா அவன் நம்மளை தான் வந்து நேராக கேள்வி கேட்பான். சரிங்களா? மீடியாவை எடுத்துன்னு வந்து சுடுகாட்டில் உட்காந்துட்டுக்கிறவனையும் மீடியா எடுத்துன்னு வந்து க கடலில் உட்காந்துக்கிறவன்ட்டு போய் கேட்க போகிறது கிடையாது. எங்கே வேலை செய்கிறோமோ ரெண்டு நாளில் பிரச்சனையை தீர்த்து தரேன்றனா ரெண்டு நாளில் எங்கள் வீட்டு வாசலில் தான் நிற்பான்.
கண்டிப்பா.
புரியுதுங்களா? ஏன் நடக்கலை? இன்னைக்கு காலகட்டங்கள் எல்லாமே ஆகிப்போச்சு. எதுக்காக இப்படி நடக்குது? ஏன் ஆச்சு? நீங்கள் இத்தனை நாள் சொன்னீங்களே என்ன ஆச்சு? ஏன்னா இப்போ இருக்கிறது வந்து சார் உயிர் சம்மந்தப்பட்டது. இது வந்து வரவங்களுக்கு பிரச்சனை வந்து வேற மாதிரி கிடையாது. தான் உயிரே அதில் தான். ஒரு விரும்பின பொண்ணு வேணும்னாக்கா அதை சேர்த்து வைக்கணும். இல்லைன்னா அவன் குடிச்சு செத்துருவான், இல்லை வேற ஏதாவது போதையிலே வேற ஏதாவது பண்ணிக்கிறான். இன்னைக்கு காலம் அவ்வளோ இருக்குது. நான் நிறைய பார்த்துருக்கிறேன். ஒரு பொண்ணு ஒன்று ரயிலுக்கு முன்னாடி வந்து த லவர் விட்டுறது பிரிஞ்சதால லோ ட்ரெயினுக்கு முன்னாடி வந்து செத்துடுச்சு. இதே சென்னையில் நடந்திருக்கு சம்பவம்.
ஆமா ஆமா. தற்கொலை பண்ணி
பல ப்ராப்ளமா நம்ம வந்து இதை தீர்த்து வைக்கிற என்ன சொல்றதுன்னா, இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். ஒருத்தவனுக்கு ஒரு ஐம்பது கோடி ஒரு பத்து கோடி கடன் கொடுக்குறான்னு வைங்க. அந்த பத்து கோடி கொடுத்தவனுக்கு ஃபோன் போட மாட்டாங்க, கொல்ல மாட்டாங்க. இங்கே வந்து ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்தாங்கன்னு வைங்க, ஒரு ஐநூறு ஆயிரமா கொடுத்துட்டாக்கா எங்களை தான் கேட்பாங்க. என்ன கேட்குறாங்க?
உங்களை தான் இந்த பணம் வருமா வராதா?
என்ன ஆச்சு? நீங்கள் சொன்னீங்களே, எவ்வளோ நாள் ஆச்சு, ஏன் ஆச்சு? அப்போ அந்த ப எவ்வளோ பணம் அங்கே கொடுத்துருக்குறாங்க?
கோடி கணக்கில்
கோடி கணக்கில். ஆனால் இங்கே கொடுக்கறது, ஆனால் அதை தான் கேட்பாங்க.
ஐநூறு ஆயிரம்.
மக்களுக்கு நீங்கள் நினைக்கிற மாதிரி மக்கள் ஒன்றும் ஏமாற்றத்தோட இல்லை, ஏமாளிகளும் யாரும் இல்லை, எல்லாம் விவரம் தெரிஞ்சவங்க தான். அந்த பத்து கோடி இவங்ககிட்ட வர வரைக்கும் நம்ம உயிர் பிராணத்தை தான் எடுப்பாங்க. அந்த மாதிரி உலகம் ஆகிப்போச்சு.
ஆனா இப்போ உங்களோட பிரச்சனைன்னு சொல்லி வராங்களா சார்? எப்படி சார்?
பிரச்சனைன்னு வர்றாங்களா? இல்லை சார், வந்துக்கிட்டே தான் இருப்பாங்க. சரிங்களா? நம்மளால் பார்க்க முடியாத அளவுக்கு தான் இருக்குது. அப்பாயின்மெண்ட் போட்டு தான் பார்க்க முடியும். இன்றைக்கி வர கேஸை மூணு மாதம் பொறுத்து தான் நான் பார்க்கவே முடியுது. அந்த அளவுக்கு வேலைகள்.
ஓ, என்ன பிரச்சனை இல்லை சார் வர்றாங்க அதிகபட்சமா?
இன்னைக்கு காலகட்டத்துக்கு நம்பிக்கை துரோகம் அதிகம். கூட பழகி விட்டுறவங்க, காதல் பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ளே பத்து வருஷம் ஒன்றா இருப்பாங்க, இருபது வருஷம் ஒன்றா இருப்பாங்க, அதெல்லாம் நினப்பு வராது. சும்மா ஒரு சின்ன சண்டை ஒரு அடி அடிச்சுட்டா அது டைவர்ஸ் வரைக்கும் போயிடும். அதே வந்து இல்லீகலாக பழகிறவங்க, இந்த பொண்ணை நம்ப வச்சு நகை பணம் வாங்கிக்கிட்டு ஏமாத்திடுறது, ஒரு ஆணை வந்து எல்லாத்தையும் பிடுங்கிக்கிட்டு இன்றைக்கி வெளியே விரட்டிட்டு இன்னொருத்தவங்க கூட தொடர்பில் போகிறது, அதே மாதிரி வந்து ஒரு நம்பிக்கை துரோகத்தில் பார்ட்னராக ஒரு பிஸ்னஸ் பண்ணுறது இன்றைக்கி நம்பிக்கை துரோகங்கள். அதே மாதிரி அரசியல் துறையிலையும் வருவாங்க. வியாபாரத்தில் வளர்ச்சி இல்லை, எதிர ஒருத்தவங்க கடை போட்டுவிட்டு இவங்களுக்கே செய்வனை செய்கிறது. நல்லா ஓடிட்டு இருக்கிற பார்த்தி கடை பார்த்தீங்கன்னா டக்குன்னு டவுன் ஆகிடும். காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா இது ஏவலானது. ஏன்னா நல்லா போகிறது இப்போ வந்து ஒருத்தவங்க நல்லா இருக்கிறான், திடீர்னு விழுதுன்னா அது என்ன காரணம்?
ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம்.
பிரச்சனை இருக்குது. எல்லாமே ஒரு நம்ம கிட்ட அப்பா அம்மா பேச்ச பிள்ளைகள் கேட்காதது, கணவன் மனைவிக்கு எல்லாமே என்ன ஏ டு ஜெட் என்ன பிரச்சனை இல்லை. இங்கே மட்டும் இல்லை, இந்தியா மட்டும் இல்லை, உலகம் முழுக்கிறது நம்ம கிட்ட வருவாங்க. சரிங்களா?
கண்டிப்பா. எப்படி சார் அந்த பூஜை எப்படி சார் பண்ணுவீங்க?
ஜின் மாந்திரிக பூஜைன்றது இது வந்து நிறைய வீடியோக்களில் நான் காட்டியிருக்கிறேன். நானும் நேரடியாக நிறைய காட்டியிருக்கிறேன். ஜின்னை வச்சு வழிபடுறது அது. சரிங்களா? அது பூஜைகள்ன்றதை விட நம்மக்கிட்ட ஒருத்தவங்க பிரச்சனைகள் வராங்கன்னாக்கா அந்த ஜின்னை நான் காட்டிக்கிறேன்.
ஆ காட்டுங்க.
அவ்வளோ நேரம் ஜின்னு ஜின்னுங்கிறாங்களே, இப்போ தான் காட்ட போறீங்களா?
இது ரொம்ப நாளாக ஜனங்களுக்கு நான் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறேன்.
ஓ,
இதுதான் ஜின்னுன்னு சொல்லுவாங்க.
Okay okay.
சரிங்களா?
எடுத்து காட்ட முடியுமா? அது
எடுத்து தான் காட்டுறேனே சார். இதுதான் ஜின்னு.
இது எப்படி சார் இருக்கும்? இது எதில் இருக்குது, எதில் செய்கிறது, எப்படி சார்?
இது வந்து உரு போட்டு செய்கிறது. மயானத்தில் இருக்கிற சாம்பல் எடுத்து உரு போட்டு நாங்கள் செய்யறது. நீங்கள் ஒரு பிரச்சனையை இதை சொல்லி வைக்கும்போது இந்த பொம்மை அங்கேருந்து ஆட்டோமேட்டிக்காக மறைஞ்சிரும். இங்கே இல்லை, உலக நாடு நீங்கள் கடல் கடந்து வச்சாலும், துபாய், மலேசியா, குதி ஆஸ்திரேலியா, கனடா, எந்த நாட்டில் வச்சாலும் இந்த பொம்மையை உங்கள் தலையை சுற்றி வைக்கும்போது அங்கே இருக்காது, மறைஞ்சிரும்.
ஓ, தெரியாது, கண்ணுக்கு தெரியாது அப்படி சார்?
கண்ணுக்கு தெரியாது. நீங்கள் வைக்கிறவங்க, நீங்கள் இப்போ நீங்கள் எடுத்து வைக்க போகிற எனக்கு எப்படி தெரியும்? நீங்கள் இங்கேயே சொல்கிற ஒரு மதுரைக்கோ வைப்பீங்க, கோயம்புத்தூருக்கோ வைப்பீங்க, நீங்கள் வைக்கிற இடம் எனக்கா தெரியும்? அந்த இடத்துல இந்த பொம்மை இருக்கவே இருக்காது. ஜின் உடனே மறைஞ்சிரும். அதான் ஜின்.
ஓ, இது எப்படி சார் இது த தயாரிப்பீங்களா எப்படி சார்? இல்லை கிடைக்குமா?
இது தயாரிக்கிற என்ன கம்பெனியாக சார் வச்சு நடத்துகிறேன். நாங்கள் மாந்திரிக ரிலேட்டடாக தான் சொன்னேன் இல்லைங்களா? அந்த மயானத்தில் எடுத்து உரு போட்டு செய்கிறது இந்த ஜின்னை.
இப்போ மயானம் சொல்லும் போது சில பேர் இந்த மண்டை ஓட வச்சு பண்ணுவாங்க, மாந்திரிகம் பண்ணுவாங்க.
ஏரியா அது நிறைய மண்டை ஓடுன்றது இல்லை, நிறைய விஷயங்கள் இருக்குது. அது நாங்கள் நேரடியாக வந்தீங்கன்னா தான் நான் அதை உங்களுக்கு விவரிக்க முடியும், காட்ட முடியும்.
ஓ, அதாவது சுடுகாட்டுக்கு போனால் காட்டுவீங்களா அப்படி சார்?
கண்டிப்பாக
எப்படி அதை நாங்கள் உருவாக்குறோம்?
உருவாக்குறோம்ன்றது அங்கே ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா அதை கண்டிப்பாக காட்டலாம்.
இப்போ இது எப்படி சார்? இப்போ உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா ஒரு ஒரு இப்போ நான் வர்றேன் அப்படின்னா இது எப்படி எனக்கு கொடுப்பீங்களா இல்லை எப்படி சார்? இல்லை வீட்டில் இருந்து நீங்கள் பார்த்துக்குவீங்களா?
இல்லைங்க சார், அவர் பிரச்சனை வரவங்களுக்கு அவங்களுக்கு கொடுத்து விட்ருவேன்.
இது மாதிரி ஒரு உருவம்.
ஆமாம், அவங்களுக்கு எடுத்துன்னு போய் அவங்க தலையை சுற்றி அவங்களுக்கு வைக்கணும். நான் சொல்கிற இடத்துல அவங்க செய்தாக்கா போதும். நீங்கள் எங்கே வச்சாலும் இது உடனே மறைஞ்சிரும். அவங்களுக்கு இருக்கிற பிரச்சனையும் உடனே தீர்ந்துடும்.
ஓ, ஆனால் இப்போ இந்த ஜின்னுனால நன்மைகள் அதிகமாக இருக்கா இல்லை எப்படி சார்? இப்போ இப்போ உங்களுக்கே ஒரு பிரச்சனை வருது, இப்போ நானே ஒரு பொய்யான ஒரு ஆளுன்னு வைங்களேன், நீங்கள் கண்டுபிடிக்க முடியும் அப்படி சார்?
கட்டாயம் சார். நீங்கள் வர்றது பொய்யோ உண்மையோன்னு எல்லாமே எங்களுக்கு தெரியும். நீ பொய்யே சொன்னாலும் சரி, ஒரு இல்லாத பிரச்சனை இருக்குதுன்னு சொல்லி வந்தாலும் சரி, எனக்கு உள்ளுக்குள்ளே தெரியும். நான் கம்முன்னு சிரி சிரிக்கக்கூடாது, கொல்லக்கூடாது. எடுத்து கொடுத்து இல்லாத பிரச்சனையை வர வச்சிருவேன்.
ஓ,
அந்த இதெல்லாம் தெரியாமல் இங்கே தொழிலில் ஜின்னுக்கிட்ட நடக்கவே நடக்காது. இப்போ இல்லாத ஒருத்தவன் வந்து இப்படி உட்காருவாங்க, அது காட்டாமல் நீ உட்காந்தாலும் சரி, அதை வேற மாதிரி பண்ணிடுவேன்.
இப்போ வேணும்னே நூறு ஆளை காலி பண்ணோன்னா அந்த இப்போ இப்போ சொல்கிற மாதிரி இப்போ என்ன?
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக. அது வந்து நிறைய வந்து வேணும்னே வந்து காலி பண்ணணும், கொல்லி பண்ணணும்னு சொல்லி யாரும் வரமாட்டாங்க. யாருக்கு பாதிப்பு? நீங்கள் உள்ளே வரும்போதே எனக்கு என்ன ஏதுன்னு எல்லாமே தெரியும். ஏன்னா இருபத்தஞ்சி ஆண்டு காலமாக நான் இதில் பயணிக்கிறேன்னா எவ்வளோ விஷயங்களை நான் பார்த்துருப்பேன், எவ்வளோ பேரை பார்த்துருப்பேன். அரசியல் ரீதியாகவும் சினிமா துறையாகவும் எவ்வளோ பேரை நான் பார்த்துருப்பேன். சரிங்களா? ஒரு ஜின் வச்சுக்கிறவங்ககிட்ட நீங்கள் எது சொன்னாலும் நடக்காது.
ஓ, அப்பட்டமாக காட்டி கொடுத்துருமா அப்படி?
நீ யார் அப்பட்டமாக இல்லை, அப்பட்டமாக நீ உ உண்மையாலுமே எனக்கு நெஞ்சு வலிக்குதுன்னு ஒரு பொய் சொல்லிட்டு வரேன்னா அதை உண்மையாகவே வர வச்சிருவேன். பொய்யா சொன்னேன்னாக்கா,
ஓ,
என் குடும்பத்தில் என் மனைவி பிரிஞ்சிட்டான்னு ஒரு பொய் சொன்னேன்னாக்கா கண்டிப்பாக உண்மையாகவே நீ வீட்டுக்கு போகிறதுக்குள்ளே பிரித்து வச்சிருவேன்.
அது உண்மையிலே இப்போ வந்து அதுவாக பிரிஞ்சிருக்குமா இல்லை எப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமா சார்?
கண்டிப்பாக பிரிஞ்சதாக இருந்தால் நாங்கள் சேர்த்து வைக்க போகிறோம். சும்மா தேவையில்லாததுக்கு வந்தாங்கன்னா அதை கண்டிப்பாக நான் கண்டுபிடிச்சிருவேன்.
இப்போ நிறைய காதலர்கள் வந்து எங்களை சேர்த்து வைங்க அப்படின்னு சொல்லிட்டு வரும்போதெல்லாம் நீங்கள் பண்ணி கொடுத்துருக்கீங்களா எப்படி சார்?
சார் இப்போ முப்பது வருஷமாக என்ன பண்ணுறோம் நாங்கள்? காதலர்கள் மட்டுமா வராங்க? ஒரு நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டு பிரிஞ்சிடுறாங்க. கணவன் மனைவி இல்லை, இப்போ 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 இல்லீகலாக பழகிறவங்க பிரிஞ்சிடுறாங்க. எல்லாத்துக்கும் தான் வருவாங்க. சேர்த்து வச்சு தான் ஆகணும். அதை தான் சொல்லிட்டேன் இல்லையா? உயிர் போகிற மாதிரி இருக்கும். நைட்டு ஒரு மணி ரெண்டு மணிக்கெல்லாம் கூட ரொம்ப வேதனையில் தூங்காமல் ஃபோன் அடிப்பாங்க.
ஓ!
அவங்களுக்கெல்லாம் தூ வாழ்க்கையில் நம்ம நினைக்கலாம் காதல் இது இல்லைன்னா இன்னொன்று அப்படின்னு. அவங்க உண்மையாக பழகினவங்களுக்கு தான் தெரியும்.
அந்த வேதனை.
இப்போது உங்கள் அப்பா அம்மா மேலே எனக்கு பாசம் இருக்குமா? எங்கள் அப்பா மேலே மேலே உனக்கு பாசம் இருக்குங்களா? இருக்காது. அந்த காதலிக்கிறவன் மேலே தான் அவங்க குடும்பத்தில் அவனுக்கு இருக்கிற பாசம் தான் அவனுக்கு. அதை கேட்கும்போது அதை எங்களுக்கு தான் புரியும். நான் சொல்கிறது புரியுதுங்களா? யாருக்குமே சரி, தான் லவ் பண்ணுறதும் அவங்களுக்கு தான் அந்த வேதனை வலியும் புரியும். கூட இருந்துட்டு பிரிஞ்சுட்டாக்கா, இப்போ உங்களுடைய க இப்போ உங்களை மனைவியே உங்களை விட்டு பிரிஞ்சா நீங்கள் தாங்குவீங்களா?
கண்டிப்பா.
நீங்கள் மீடியாவில் உட்காரும்போது என்ன வேணாலும் பேசலாம், கொல்லலாம், குடம்பலாம். என்னதான் எவ்வளோ பெரிய பலசாலியாக ஒன்றாலும் இருக்கலாம். ஒரு குடும்பத்தில் உங்கள் மனைவியை உங்களை விட்டுட்டு வேற ஒருத்தவங்க கூட போகிறாங்க, இல்லை ஒரு அக்கா தங்கச்சி தான் விட்டு போகிறாங்க, உங்களுக்கு எவ்வளோ உள்ளுக்குள்ள வேதனை வரும், எவ்வளோ அசிங்கப்படுவீங்க. உங்கள் பெத்த பொண்ணு இன்னொருத்தனை லவ் பண்ணுது, நல்லா செல்வமாக வளர்த்து செல்லமாக வளர்த்து, நாளைக்கு இன்னொருத்தனை வளர்க்குது, இப்போ லவ் பண்ணுது, அதை பிரிக்கணும்னு வருமா வராதா உங்களுக்கு எண்ணம்? சரிங்களா? எல்லாத்தையும் அந்த இடத்துல உட்காந்தோம்னா எல்லாத்தையும் நாங்கள் பார்த்து தான் ஆகணும்.
இப்ப நீங்க சொல்ற மாரி இப்ப இதுல நான் பல தடவ கேள்விப்படல சார். பல பேர் பொய் சொல்றதுனால நான் கே- அதை நம்புறது கிடையாது.
இல்லை கேளுங்க.
இந்த செய்வனை, அந்த சூனியம், அந்த முட்டை மந்திரிச்சு வைக்கிறது, அதே மாதிரி அந்த சுடுகாட்டுல அந்த மண்டை ஓட்டுல வந்து மைய தடவுனா அவங்க ஆட்டோமேட்டிக்கா நடக்கும். இதெல்லாம் உண்மைதானா சார்? எப்படி சார்?
வந்து நீங்கள் அந்த காலத்திலே இருக்கிறீங்க. மண்டை ஓடு இதெல்லாம் வந்து இப்பெல்லாம் எதுவுமே கிடையாது. அதுவும் ஜின் முறையில் அதெல்லாம் கிடையவே கிடையாது. சரிங்களா? ஜின் மெத்தடெல்லாம் வந்து செய்யறது பார்த்தீங்கன்னா என்ன, நமக்கு தெரியாததை பற்றி நம்ம பேசக்கூடாது இல்லைங்களா? ஜின் மெத்தடு எப்படின்னா செய்யறது மயானத்தில், பூஜைகள் நடத்துறது மாவுல. சரி, அப்படி காவு கொடுக்குறதா இருந்தால், ஏதாவது செய்கிறதா இருந்தால் ஒரு சேவலை பூசணிக்காய் இப்படி தான் செய்வோம். நீங்கள் சொல்கிற அளவுக்கு மண்டை ஓடு, ஏன்னா அது எரிஞ்சு போன ஒன்று சார். அதில் போய் நம்ம என்ன செய்ய முடியும்?
அதானே
புரியுதுங்களா? அது வேலைக்கு இல்லை, தேவையில்லைன்னு போன ஒரு பொருளை வச்சு ஒன்றுமே செய்துட்டு இருக்க முடியாது. மயானத்தில் செய்யறது எங்கள் அமைதிக்காக, எங்களுக்கு எந்த டிஸ்டர்பன்ஸ் இருக்கக்கூடாதுன்னுட்டு தான் நாங்கள் அங்கே வச்சு செய்யறது. புரியுதுங்களா?
தொந்தரவு எதுவும் இருக்காது.
எதுவும் இருக்கக்கூடாது. இப்போ ஜின் எங்கே இருக்கும்? பாடடைஞ்ச கிணத்துல, பாடடைஞ்ச வீட்டில், பாடடைஞ்ச இடத்துல அப்படி தான் இருக்கும். அது பார்த்தீங்கன்னாக்கா அந்த இடத்த நம்ம தேடி போனோம்னா இங்கேருந்து ஒரு ஐநூறு கிலோமீட்டர் நான் போக வேண்டியதாக இருக்கும். நான் நான் சொல்கிறது புரியுதுங்களா?
கண்டிப்பா.
இப்போ மயானன்றது எங்கே வேணாலும் ஊருக்கு ஊர் சுடுகாடு இருக்குது, மயானம் இருக்குது. நைட்டில் அவன் இரவுல அமைதியாக இருக்கும். அங்கே உட்காந்து நாங்கள் செய்துக்கலாம். புரியுதுங்களா? இப்போ ஒரு பாடடைஞ்ச பெங்களாவில் இப்போ எனக்கு தெரிஞ்சு ஒரு இடத்துல இருக்குது, ஒரு ஒசூரில் இருக்குது, பக்கத்து எனக்கு அதுக்கு ஒரு முந்நூறு நானூறு கிலோமீட்டரு, ஒரு கோயம்புத்தூரில் இருக்குது. அப்படின்னும் போது நம்ம அங்கங்கே போயிட்டு போயிட்டு வர முடியாதுன்னா நான் மயானத்தில் பூஜை செய்கிறது. மயானத்தில் எதுவும் கிடையாது. நான் கொண்டுட்டு போகிற பூஜையில் தான் பொருளில் தான் பூஜையே அடங்கி இருக்குது. ஜின்னை வர வைப்பேன், எங்கே இருந்தாலும் வர வைக்கலாம். சரிங்களா? அது வீடாக இருந்தாலும் வர வைக்கலாம், காடாக இருந்தாலும் வர வைக்கலாம், ரோடாக இருந்தாலும் வர வைக்கலாம். எங்கே வேணாலும் சின்ன வனங்களாம் வந்துடும். ஜின்னை வர வைக்கிறது விஷயம் கிடையாது. அந்த பூஜை செய்யும் போது ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்கக்கூடாது. ஃப்ரீயாக செய்தோம்னா தான் நமக்கு செய்கிற வேலை அங்கே நடக்கும். இப்போது ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கிறேன். இப்போ நீங்களே ஒரு கோயிலுக்கு போகிறீங்க, ஒரு கடவுளை வணங்க போகிறீங்க. உங்கள் முகம்தான் கடவுள்கிட்ட இருக்கும். இப்படி பார்த்து நேராக நிற்பீங்க. ஆனால் எண்ணங்கள் பூரா என்ன பண்ணுறீங்க?
எங்கெங்கேயோ போயிட்டு இருக்கோம்.
என்ன நடக்குது, இங்கே என்ன ஆச்சு, கடங்காரன் என்ன ஆச்சு, தொழில் என்ன ஆச்சு, வீட்டில் என்ன பண்ணுறாங்க, என்ன சொன்ன, இதுதான் நடக்கிறது. ஒரு மனதை நிலைநிறுத்துறது. புரியுதுங்களா? இப்போது ஒரு நான் பூஜையில் உட்காந்துட்ட பிறகு ஒரு பாம்பே என் மேலே ஏறினாலும் தெரியாது, என்ன நடந்தாலும் எனக்கு சுற்றி நடக்கிறது தெரியாது. அந்த அமைதிக்காக தான் தேடி நான் போகிறது மாந்திரிகத்துக்காக, சுடுகாட்டு பூஜைக்கு.
சரிங்களா
கண்டிப்பா. ஆனா சில ஆத்மா கூட பேச முடியுமா எப்படி சார்?
சார்? கண்டிப்பாக பேசலாம். ஏன் பேச முடியாது? ஏன் எங்கே போச்சு? இப்போ இறந்தவர் மரண வாக்குமூலம்னு ஒன்று கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆமா, சாகுற தர சாகுற தருவாயில கொடுப்பாங்க.
இறந்து எவ்வளோ நேரத்தில் எடு எப்படி கொடுக்குறாங்க? அது எங்கிருந்து வருது அது? சரிங்களா? மரண வாக்குமூலம் இறந்து குறிப்பிட்ட நேரத்துக்கு இறந்தவங்ககிட்ட பேசுகிறாங்க. ஏன் அது எப்படி உண்மையாச்சு? சரிங்களா? இப்போ ஏன் இறந்தவங்களை வந்து நாங்கள் ஏன் இப்போ இப்போ மட்டுமா நடக்குது? இறந்தவங்களுக்கு வந்து அவன் ஆயுட்காலம் முடிகிற வரைக்கும் பேசலாம்.
ஓ
இப்போது ஒரு உதாரணம், இங்கேருந்து ஒரு ஐநூறு கிலோமீட்டர் அந்தாண்ட ஏன் வெளிநாட்டிலேருந்து ஒருத்தவங்க வராங்க. இந்த மாதிரி என் பையன் செத்துட்டான், என் ஒரு என் பிஸ்னஸ் பார்ட்னர் செத்துட்டாரு அப்படின்னு சொல்லும்போது அவங்க கிட்ட பேசுறது எப்படி நீங்கள் தெரியலாம். அவன் வீட்டில் என்ன பொருள் இருக்குன்னு இங்கேருந்து சொல்லுவாங்க. சொல்லும் போது இவங்க ஃபோன் பண்ணுவாங்க, இந்த இடத்துல இந்த பொருள் இருக்கா பாருன்னா அந்த இறந்தவன் வச்ச பொருள் அங்கே இருக்கும்.
ஓ
அப்போ அது உண்மைதானே? நான் கேட்கறது புரியுதுங்களா?
கண்டிப்பா.
அப்போ இங்கேருந்து மலேசியாவில் நடக்கிற விஷயத்தை இங்கே சொல்கிறான்னாக்கா இறந்தவன் தான் அதை மறைச்சி வச்சிருப்பான். அவங்க குடும்பத்துக்கே தெரியாமல் ஒரு இடத்துல மறைச்சி வச்சிருப்பான். அதை இறந்தவனே வந்து இங்கே சொல்கிறான் இல்லையா? அப்போ தான் எடுக்க முடியும் அதை. அந்த மாதிரி நிறைய இருக்குது
இல்ல சில பேர் சொல்றாங்க ஆத்மாவெல்லாம் பேச முடியாது, ஆத்மா சாந்தி அடையல அப்படின்னு சொல்லுவாங்கல்ல சார்.
சார். சில பேர் தான் அந்த நீங்கள் சொல்கிற அதே சில பேர் தானே வந்து தூங்கும்போது என்ன அமுக்குது, தூங்கும்போது வந்து ரோட்டில் போயிட்டு இருந்தால் அங்கே சத்தம் கேட்குது, இந்த இடத்துல இது பண்ணுது, எங்களுக்கு இந்த மாதிரி ஒரு இடத்துல அலற சத்தம் கேட்டது, இங்கேருந்து பேய் இருக்குது, பிசாசு இருக்குதுன்னு உங்களுக்காக சில பேர் சொல்கிறாங்க. எங்களுக்கு நேரடியாக பாதிக்கப்படுறவங்களே தானே வந்து சொல்கிறாங்க. நாங்களாம் சொல்கிறோம் நம்ம இருக்கு என் காதில் ஒன்றும் இல்லைம்மா நாங்கள் சொல்லுவோம், அவங்க பயப்படக்கூடாதுன்னு.
ஓ, டேரக்டா வந்து எனக்கு இது மாதிரி இருக்கு
சும்மா அம்மா ஒன்றும் இல்லைம்மான்னு சொன்னால் கூட சார் என்ன சார் நீங்கள் இப்படி சொல்கிறீங்க, நாங்கள் உங்களை நம்பி இவ்வளோ தூரம் வந்திருக்கிறோம், உண்மையிலுமே சார் நைட்டில் சத்தம் வருது, இந்த இடத்துல இது கேட்குது, என்னை வந்து அமுக்குது, என் கையில் பிடிச்சி சிக்குதுன்னு அவங்க தானே சார் வராங்க. புரியுதுங்களா? நாங்களா போய் எல்லாருக்கிட்டையும் உங்களுக்கு இது இருக்குது அது இருக்குதுன்னு ரோடு கூட அவங்க வீடை போய் தேடி போகிறோம் நாங்கள் கிடையாது இல்லையா?
கிடையாது.
அதானே உண்மை
இல்ல ஆத்மா வந்து சிலது நம்ம சாந்தி அடையல அப்படிங்கிறதுக்கு என்ன சார் காரணம் மெயினா? இப்போ ஒரு
சார். ஆத்மான்றது சாந்தி அடையாததெல்லாம் ஒன்றும் கிடையாது சார். யாரும் சொல்ல ஆத்மான்றது உயிரோட இருந்தால் மட்டும் என்ன கீச்சிருவேன், என்ன வேலை வெத்திக்கு போகாமல் சோம்பேறியாக இருந்துக்கிட்டு நாளைக்கு நான் முதலமைச்சராக என்ன ஆயிடுவேன் என்ன, இல்லை நாளைக்கு ஒரு டாடா பிர்லா ஆகணும், நான் வந்து அம்பானி ஆகணும் முடியுமா என்ன? அதெல்லாம் கிடையாது. ஆத்மா அந்த ஆத்ம சாந்தி அடையிறது என்னன்னா அந்த அல்பாயுசில் ஆக்சிடென்ட்லையோ இல்லை கொலையிலையோ இருந்தது நடந்துருது பாருங்க. அது என்ன பண்ணுன்னா எதையும் அனுபவிச்சு இருக்க போது ஒரு ஆத்திரங்கள் இருக்கும்.
ஓ அந்த கோபம் இருக்கும்.
புரியுதுங்களா? ஆமாம், அந்த ஆத்திரத்தில் வேகத்தில் இதை அடையணும் அதை அடையணும்னுட்டு அது போய் யார் மேலேயும் அதை பிடிச்சிக்கிறது தான். அது பிடிச்சிக்கிட்டு பேயாட்டம் ஆடுறது உண்மைதான் நிஜம் சார்.
இல்ல அது உண்மைதானே சார்? அதெல்லாம்
அது இல்லாமல் இப்போ நாம் நம்ம ரெண்டு பேரும் இங்கே பேசிகிட்டு இருக்கிறோம். இந்த நேரத்தில் பல கோவிலில் பல தர்காவில் இங்கே மட்டும் இல்லை உலகம் முழுக்க சவுதி, அமெரிக்கா, துபாய் எல்லா நாட்டிலையும் பேய் பிடிச்சிட்டு ஆடுதுன்னா எல்லாத்துக்கும் நான் சொல்லி ஆடுது. அங்கே பேய் சொல்லி ஆடுறவங்கலாம் நான் ஜின் பார்த்திபன் சொல்லி ஆடின்னு வராங்க.
கிடையாது.
உலகம் பூரா அது இருக்குது சார். ஜப்பான்லேருந்து உலகம் பூரா பேய் இருக்குது சார். அமெரிக்காக்காரனே ஒத்துக்கிட்டான் பேய் இருக்குதுன்னு. என்ன கலியுகம் கலங்கள் எல்லாமே வளர்ந்தா கூட, விஞ்ஞானங்கள் வளர்ந்தா கூட இருக்கிறத இல்லைன்னு மறுக்கவும் முடியாது, மறுக்கிறது இருக்குதுன்னு சொல்லவும் முடியாது
இப்ப நம்ம இருக்க நான் இருக்க ஏரியால ஒரு சில இடத்துல பாத்தீங்கன்னா தொடர்ச்சியா அந்த இடத்துல ஆக்சிடென்ட் ஆகிட்டே இருக்கு சார். என்ன காரணம்னு கேட்டா இது ஒரு ஒரு பிரச்சனையான ஒரு இடம் அப்படிங்கிறனால அது என்னது சார்?
சார். அப்போ இந்த இடம்னு மட்டும் இல்லை சார். அது வந்து எப்படி சொல்கிறதுன்னா, சமீபத்தில் பஞ்சாப்ல ஒரு இடத்துல ஒரு மோட்டர் பைக்கில் போன ஒரு ஆள் இறந்துட்டார். அந்த பைக்கோட ஆக்சிடென்ட்ல, இது தெரியல உங்களை மாதிரி மீடியாவில் தான் நானே பார்த்தேன், ஆக்சிடென்ட்ல இறந்துட்டார். இந்த அந்த பைக்கை எடுத்துகிட்டு போய் காவல்துறையில் நிறுத்து, அந்த காவல் நிலையத்தில் நிறுத்துறாங்க. நிறுத்தினாக்கா மறுநாள் காலையில் பார்த்தீங்கன்னா அந்த பைக் அந்த காவல் நிலையத்தில் கிடையாது. அந்த அடிபட்டு ஆக்சிடென்ட் ஆச்சு, அங்கேயே வந்து நிற்கிது.
எப்படி அது?
அதுதான் சார் சொல்கிறது, ஆத்மா ஆவி பேய் அதை கொண்டுட்டு வந்துடுறது. சரியா? இது எப்படி அது பஞ்சாபில் நடக்கிறது, உலகம் பூரா அதை பார்த்தது, மீடியாவில் தான் வந்தது. சரிங்களா? திரும்ப கொண்டுட்டு போய் அதே ஸ்டேஷன் காவல் நிலையத்தில் நிறுத்துறாங்க, திரும்ப அதே இடத்துக்கு வந்துடுது. இது நேச்சுரலாக இப்போ நடந்த சமீப அதுதான் சார்.
இல்ல அதுக்கு என்ன சார் அர்த்தம்?
அந்த இறந்து போன ஆத்மா அந்த வண்டி மேலே அவ்வளோ உயிர் போன இடத்துல அது மேலே அவ்வளோ பிரியமாக இருக்கிறது. அது எங்கே எடுத்துன்னு போய் வச்சாலும் திருப்பி கொண்டு வந்து அங்கேயே நிறுத்துது. அப்புறம் என்ன பண்ணாங்க, அந்த வண்டிக்கு அங்கேயே ஒரு செட்டு போட்டு அதே இடத்துல அடிப்பட்ட இடத்துல நிறுத்திட்டாங்க. அந்த பைக்கை எடுத்துகிட்டு போகல, அங்கேயே இது மாதிரி நிறுத்திட்டாங்க. அதுதான் சொல்கிறது, ஆத்மாக்கள் வந்து இன்னைக்கு இருக்கிறது போகிறது வந்து இப்போ நான் சொல்கிறதெல்லாம் வந்து லைவாக நடக்கக்கூடிய சம்பவங்கள், நடந்த சம்பவம். இப்போ ஒன் இயர் கூட ஆகலை அது நடந்து.
ஓ,
சரிங்களா? அதை தான் சொல்
ஒரு மாந்திரிகம் பண்ணி ஒரு ஆளை காலி பண்ணலாமா எப்படி சார்?
சார். அதுதானே சார் செய்யறதே வந்து அதுக்காக தானே சார். இப்போ உங்களை நான்
இல்ல அந்த பாவம் நம்மளை வந்து சேராதா? இப்ப நான் வைக்கிறேன், எனக்கு இப்ப நான் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு செய்வனை வைக்க சொல்றேன் அப்படிங்கும்போது அது என்னை ரியாக்ட் பண்ணாதான்னு கேட்கிறேன்.
கறி சாப்பிடுவீங்களா சார்? நீங்கள் கொசு அடிப்பீங்களா?
ஆ சாப்பிடலாம்.
கணக்கில் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் பாவம் தான். சரிங்களா?
ஓ,
பாவம்னு பார்த்தா அதெல்லாம் பாவம் தான். தாய் தப்பம் பேச்சு கேட்குறீங்களா? பெற்று வளர்த்தவங்க பேச்சை கேட்குறீங்களா? கேட்குறோமா? அதுவும் பாவம் தான். தாய் தப்புனே அடிக்கிறாங்க, அதுவும் பாவம் தான். கொலை பண்ணுறான் பாவம் தான். கொள்ளை அடிக்கிறான் பாவம் தான். உலகத்தில் எது சார் பாவம் இல்லை? எங்கே இல்லை பாவம் சொல்லுங்கள்?
திட்டமிட்டு ஒரு ஆளை காலி பண்றதுக்கு
திட்டமிட்டு தான் சார் எல்லாமே நடக்குது. இதுவாக திட்டமிட்டு சார். ஒரு கோபத்தில் வரான், எங்கள் கிட்ட வந்து அவனால் சமாளிக்க முடியல, என்ன அவனால் வளர விட மாட்டேன்றான், வாழ்க்கை நாங்கள் பார்த்து செய்கிறோம். நாங்களாவது ஓ இவனை பா சொல்லி அவனை அடக்கி பார்க்குறோம், முடியலன்னா தான் அது அடுத்த கட்டத்துக்கு போகிறோம். ஆனால் ஒருத்தன் கூட இருந்தே குழி பறிக்கிறானே, கூட இருந்தே நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டு ஓடுறானே, கூட இருக்கிறவன் மனைவியே ஆசைப்படுறான், இதெல்லாம் வந்து எதில் சேர்க்கறது உங்களுக்கு? இதை விட பாவம் அது. மேலே சொல்லிக்கிட்டு போகலாம், அது பல பேர் மனசை பாதிக்கும், பெரிய லெவலில் பிரச்சனையாகும். சரிங்களா
இப்ப நீங்க இதுவரையும் பார்த்ததுலேயே எனக்கு ரொம்ப இது ரொம்ப கொடுமையான ஒரு சம்பவம் அப்படின்னு சொல்லி ஏதாவது இருக்கா சார்?
சார்? வர்றது எல்லாமே கொடுமையான சம்பவம் தான். ஏன்னா அவங்க அவங்க வாழ்க்கையில் நடக்கிற தாக்கங்கள் அவங்க அவங்களது கொடுமையானது தான். புரியுதுங்களா? இங்கேருந்து போய் ஆஸ்திரேலியாவில் போய் ஒரு சென்னையிலேருந்து ஒரு நபர் ஆஸ்திரேலியாவில் போய் ஒரு சும்மா சிம்பிளான ஒரு வேலைக்கு போனவர், என்னது சிம்பிளாக ஒரு ஆள் பழக்க வழக்கத்தில் அங்கே கூட்டுன்னு போய் ஒரு படிப்பறிவு இல்லாத ஆளை விட்டு அங்கே போய் அவர் ப வளர்ந்து வளர்ந்து வந்து ஒரு ஹோட்டல் ரெஸ்டாரண்ட் ஒரு ரெஸ்டாரண்ட் வச்சு பிள்ளை குட்டிங்களை எல்லாருமே காப்பாற்றி இன்னைக்கு அவங்களே பெருசாக என்ன பண்ணுறாங்க, இந்த சூதாட்டத்துக்கு போய்கிட்டு, சரிங்களா, குடி குடிச்சிக்கிட்டு அதை மெயின்டெனன்ஸை பார்க்காம வளர்ந்த வளர்ச்சியை பிள்ளைங்களாலே அழிஞ்சிருக்குது.
சிம்பிளா.
போன மருமகனும் சரியில்லைங்கிறது போய் குடி குடிச்சிட்டு அங்கே போய் பார்ட்டியில் கலந்துக்கிட்டு அந்த வம் குடும்பமே அழிஞ்சு அவர் எவ்வளோ ஒரு வேதனையில் அழுதுகிட்டு வந்து எங்ககிட்ட வந்து அழுது, இதெல்லாம் பல சம்பவங்கள்.
ஐயோ,
சரிங்களா? மலேசியாவில் ஒரு சின்ன ஒரு விஷயந்தான், ஒரு தொழில் ரீதியாக தான் பக்கத்தில் இருக்கிறவனுக்கு தொழில் பண்ணுறவனுக்கு டிரான்ஸ்போர்ட் வச்சுருந்தவங்களுக்கு கெடுதல் பண்ணி கிட்டத்தட்ட எத்தனையோ வண்டி வச்சுருந்தவங்க இன்றைக்கி ஒரு வண்டி கூட இல்லை, சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் கஷ்டப்படுறாங்க. மீண்டும் அவங்கள மீட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். பார்க்க போனீங்கன்னா இது ஒன்று ரெண்டு சம்பவங்கள்லாம் கிடையாது சார், ஏகப்பட்டது. இந்த தொழிலில் இருக்கிற எங்களுக்கு தான் தெரியும்.
இப்போ ஒரு அப்பா அம்மா ஒரு பையன் பொண்ணு விரும்பாதவங்கள சேர்த்து வச்சாங்க, கல்யாணம் முடிச்சாங்க. அவங்க இருக்கிற பாசத்தில் தான் அது இருக்குது. போக போக பாசமாக இருந்தாக்கா கண்டிப்பாக ஒன்றா வாழலாம். நீங்கள் என்னதான் இவங்களே லவ் பண்ணி மட்டும் ஒன்றா லவ் பண்ணி மேரேஜ் பண்ணுறவங்க மட்டும் காலமாக சேர்ந்து வாழ்ந்துடுறாங்களா எப்படி?
கிடையாது.
கிடையாது. அவங்க அவங்க மனசை பொறுத்து, நம்ம நடந்துக்கிறத பொறுத்து தான்.
இப்ப என் வீட்டில் ஒரு செய்வனை வச்சிருக்காங்க அப்படின்னா எப்படி சார் நான் தெரிஞ்சுக்கிறது? எப்படி அறிகுறி காட்டுமா எப்படி சார்?
கண்டிப்பாக சார், நீங்கள் வரும்போதே எனக்கு ஆள் காட்டி வரல ஆடும். அதே உங்களுக்கே தெரியணும்னாக்கா நான் ஒரு பொருள் ஒன்று தருவேன், அதை வீட்டுக்குள்ளே எடுத்து வச்சிங்கன்னா தன்னால் சொத்தும்.
ஓ!
அப்போ உங்கள் இடத்துல இருக்குது இல்லைன்னு அதில் நீங்களே தெரிஞ்சுக்கலாம்.
இப்ப எனக்கு இவர் தான் பண்ணியிருப்பாருன்னு நான் எப்படி க- கண்டுக்கிறது?
அதுக்கேற்றது அவங்க தான் பண்ணியிருப்பாங்கன்றது அதை நான் கொடுக்குற பொருள் காட்டி கொடுக்கும். நீங்கள் அந்த இடத்துல போய் நீங்கள் வைக்கும்போது அந்த திசையில் அவங்கள நோக்கியே ஓடும். அப்போ கண்டுபிடிச்சிக்கலாம்.
ஓ! இல்லை அவங்க வீட்டில் ஏதாவது பிரச்சனை நடக்குமா எப்படி சார்?
அப்போ வராது சார். எப்போ நம்ம செய்ய ஆரம்பிக்கிறனோ நான் அப்போ தெரியும் பாருங்க. இவங்களுக்கு கண்ணு போகணும்னா அவங்களுக்கும் கண்ணு போகும், இவங்களுக்கு கை கால் போகணும்னா அவங்களுக்கு கை கால் போகும். அப்போ செய்யலாம், இவங்க தெரிஞ்சுக்கலாம், இவங்க தான் செய்தது, இவன் தான் செய்ததுன்னு அப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். மாந்திரிகம்ன்றது கடல், எவ்வளோ வேணாலும் ஆழம் இருக்கும், உள்ளே போயிட்டே தான் இருக்கலாம்.
சார் இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ நீங்கள் தமிழ்நாட்டில் இருக்கீங்க, இப்போ வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு எப்படி நீங்கள் பார்ப்பீங்க?
சார் ஜின்னுன்றது உலகம் முழுக்க இருக்கிறது. இந்த இப்போ கூட மலேசியா, கனடாவில் வந்து நைட்டில் ஃபோனெல்லாம் வந்து எனக்கு பார்த்தீங்கன்னா கனடா, அமெரிக்காவிலேருந்து எல்லாம் ஆஃப்ரிக்கா அந்த நாட்டில் இருந்தால் வரும் பார்த்தீங்கன்னாக்கா. இங்கே இரவு, அங்கே பகல். உலகம் பூரா நான் கேட்குறது எல்லாமே ஃபோட்டோ, பேர் எல்லாமே தேவையானதாக வந்து அவங்க நமக்கு இன்றைக்கி வாட்ஸ்அப் மூலயமா தந்துடுறாங்க. இங்கேருந்து நான் குணப்படுத்தி விட்டுடுவேன். எந்த ஒரு சிக்கலாக இருந்தாலும் அவங்களுக்கு ரெண்டு அல்லது மூணு நாட்களுக்குள்ளே உலக நாடு எல்லா நாட்டிலும் எந்த நாட்டில், ஏன்னா நம்ம போய் செய்கிறது இல்லை, ஜின்னு தான் செய்கிறது. இங்கேருந்து அந்த ஜின்னை கரெக்டாக சொன்னோம்னா எல்லாருக்குமே அவங்க தாய் பேர், வீட்டுக்கு எத்தனாவது பிறப்பு, என்ன பேர் தெரிஞ்சதுன்னா அத்தனையும் இங்கேருந்து அங்கே சரி பண்ணிடும்.
ஓ!
ஓகே.
இப்போ நீங்கள் மாந்திரிகம் எப்படி சார் கற்றுக்கிட்டீங்க இந்த ஜின்னு?
நான் சின்ன வயசுல பல எல்லா மீடியாக்களுக்கும் தெரியும், எல்லாரும் என்னோட இதை சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே தெரியும் பொதுவாக மக்களுக்கு. நான் சின்ன வயசுலேயே ஒரு முஸ்லீம் கூட தான் இருந்து கற்றுக்கிட்டது இது. நான் என்னென்ன எதுன்னு தெரியாது, கூட மாட எடுத்து கொடுக்க கொள்ள ஒரு ஹெல்ப்பாக தான் போனது. அப்புறம் தான் போக போக இதுதான் மாந்திரிகம், இதுதான் வேலைன்னு ஒரு ஆர்வத்தில் போனது தான். அப்புறம் தான் முழுக்க முழுக்க இது மாந்திரிகம்னு எனக்கு தெரிய வந்தது. அப்புறம் என்னையும் ஜின்னு விடாது, ஜின்னையும் நான் விட்டது கிடையாது. அப்படியே போக வண்டி வழி வழியாக நடந்தது தான்.
இப்போ இதில் போனது திரும்ப உங்களால் வெளில வர முடியலையா எப்படி சார்?
கண்டிப்பாக சார், போனது வர முடியலன்னு இல்லை சார், வர முடியாது. பாசத்துக்காக ஒரு இருக்குது. ஒரு சிங்கத்தையே நம்ம வளர்க்குறோம்னா கூட அதை நம்ம பாசமாக வளர்த்தோம்னா அதை விட்டுட்டு வர மனசு வராது. சரிங்களா? அது சிங்கமாக பல, அது வெளியே இருக்கிறவங்களுக்கு ஒன்றா பல பேருக்கு அது சிங்கமாக கடிச்சிருன்னு தெரியும். ஆனால் வளர்க்குறவங்களுக்கு அது பாசம் விட்டு தராது. சரிங்களா? அதே மாதிரி தான் ஜின்னு கூட இருந்து பழகிறவங்களுக்கு யாருக்கும் அது விட மனசு வராது. ஏன்னா ஜின்னால் யாருக்கும் பாதிப்பு கிடையாது, நல்லது தான் நடக்கும். இன்றைக்கி இதை முப்பது ஆண்டு காலமாக அதை செய்துட்டு இருக்கிறேன், எல்லாரும் நல்லா இருக்கிறாங்க, அதில் தான் நான் நல்லா இருக்கிறேன். சரிங்களா? இல்லைன்னா அவங்க எதுவுமே செய்ய தேவையில்லை. இப்போ மாந்திரிகவாதி நான் கிடையாது. அவங்க வயிறெறிய மனசார வர ஒரு கிளைண்ட் ஒரு வயிறார அவங்க சாபம் கொடுத்தா கூட என் குடும்பம் நல்லா இருக்காது, நான் நல்லா இருக்க மாட்டேன்.
இப்போ இந்த ஜாதகம், ராசி பலனை இதெல்லாம் ஜின்ல இருக்கு எப்படி சார்?
சார் இதுக்கு மாந்திரிகத்துக்கு அதுக்கு சம்பந்தமே கிடையாது. இப்போது ஜாதகத்தில் நீங்கள் இப்படி தான் இருப்பீங்கன்னு இருக்குதுன்னா அப்படியே வாழ்ந்துட முடியுமா?
கிடையாது.
மாந்திரிக முறையில் ஜின் முறையில் மாற்றணும். இப்போ ஒரு ஒரு இருபத்தஞ்சு வயசில் செத்துருவான்னு இருக்குது, அப்படியே செத்துருவீங்களா? அதுக்குண்டானது மாந்திரிக முறையில் மாற்றிக்கலாம். சரிங்களா? இல்லை இதுதான் ஒரு வேலைக்கு படிக்கிறான் அவன் ஆர்வம்.
இல்லை, பிறப்பு இறப்பு நம்ம வந்து தீர்மானிக்க முடியாது, அதுக்கு ஒன்றும் கடவுள் தான் இருக்காரு அப்படின்னு சொல்றாங்களா சார்?
சார் பிறப்பு இறப்பு தீர்மானிக்கிறது, இறப்பை யார் தீர்மானிக்க முடியல?
நான் கேட்குறேன், யாரும் தீர்மானிக்க முடியாது. யாரும் தீர் என்ன வார்த்தை அது? இறப்பு யார் தீர்மானிக்கல? இதோ போகிறான், ஒரு மன கஷ்டத்தில் அவன் பாட்டு குடிச்சிட்டு அவன் அவன் சாவை அவனே தேடிக்கிறான். அப்போ யார் தீர்மானிக்கிறது? அவன் மைண்டு தான். பிறக்கிறது யாரால தீர்மானிக்கிறது? ஒரு ஆணும் பெண்ணும் சேர்ந்து ஏதாவது ஒரு முறையில் தவறு பண்ணுறாங்க, பிறப்பு வந்துடுது. அது வந்து நாய், ஆடு, மாடு எல்லாம் தான் வருது, ஜீவராசிகள். புரியுதுங்களா? எல்லாத்துக்கும் பிறப்பு இறப்பு தீர்மானிக்கிறதெல்லாம் வந்து யார் கையிலையும் கிடையாது சார். மனிதனே மனிதன் கையில தான் எல்லாமே அடங்கி இருக்குது. அதுதான் மாந்திரீகமும் நம்ம கையில் இருக்கிறதும். நமக்கு தேவைன்னும் போது அதை தற்காத்துக்கிற ஒரு ஆயுதம் தான் மாந்திரீகம்.
இப்ப இந்த ஜென்மத்துல வந்து நான் வந்து மனிதனா பிறக்கிறேன், அடுத்த ஜென்மத்துல வந்து நான் என்ன ஜென்மாவை பிறப்புன்னு எனக்கே தெரியாது அப்படின்னு சொல்றாங்களா? அது
முதல்ல சார், அடுத்த ஜென்மம் என்றதே ஒன்று இருக்குதா?
ஏழு ஜென்மம் இருக்குங்கிறாங்களா சார்?
அவங்க சொல்லுவாங்க, நீங்கள் பார்த்துருக்கீங்களா?
இல்ல, நான் பார்த்தது கிடையாது.
ஆனால் ஒரே பையன் இன்னைக்கு ஒரு காலகட்டத்தில் வெளிநாட்டில் இன்னொரு நாட்டில் பிறந்த ஒரு பையன், இதுதான் என் மனைவி, இதுதான் பேர், ஐம்பத்தி நாலு வயசு ஒரு பெண்மணியை காட்டியிருக்கிறான். அவனுக்கு பதினாறு வயசு ஆகும்போது அவன் கணவர் இறந்துட்டு வெளிநாட்டில் இருந்து, இது உலகம் பூரா வந்த செய்தி.
ஓ, இப்ப அந்த இந்த ஜென்மத்தோட பாவம் அடுத்த ஜென்மத்தையும் தொடரும் அப்படிங்கிறாங்களா? அது உண்மையா சார்?
கண்டிப்பாக சார்.
இல்ல
அது அப்போ இந்த ஜென்மத்தோட பாவம் அப்பா தொடருன்றதெல்லாம் அப்போ. இப்பெல்லாம் அப்படி கிடையாது. இந்த ஜென்மத்தோட பாவம் நீ இப்பே தீர்க்க வேண்டியது தான். நானாக இருந்தாலும் சரி, நீங்களா இருந்தாலும் சரி, பாவம் பண்ணுறவனுக்கு இப்பே காட்டும். சரிங்களா? எதுலையுமே பா நீ டைமிங்கே கிடையாதுன்னா எவ்வளோ பேரை பார்த்துட்டேன். இப்போ செய்கிறத இப்பே தீர்த்துட்டு போயிட்டானுங்க. போயிட்டே இருக்கணும், ஒன்றுமே வாழ விடாது. நிறைய பார்க்கலாம் சார். எல்லாமே ஒரு மாந்திரிகவாதின்றதால நான் எல்லாமே மாந்திரிகத்தில் போட்டு திணிக்க விரும்பலை, திணிக்கவும் மாட்டேன். எனக்கு பிடிக்காது. எனக்கு என்ன ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட் நேரடியாக பேசி தான் பழக்கம். ஒருத்தன் சூதாடுவான், கூத்தியாக வச்சிருப்பான், எல்லாத்துக்கும் அழிச்சிட்டு போய் செய்வேனே சூனியம்ன்றதெல்லாம் ரொம்ப தவறான செயல். நம்ம கிட்ட அதான் ஆரம்பத்திலே சொன்னோம் பாருங்க, நல்லதோ கெட்டதோ நம்ம கிட்ட தான் நம்ம தான் உணரணும்
கண்டிப்பா. இப்ப இந்த ஜின்னில வந்து ஒருத்தனை வாழ வைக்கவும் முடியும், ஒருத்தனை அழிக்கவும் முடியுமா அப்படி சார்?
சார். எதை வேணாலும் செய்யலாம், வாழ வைக்கலாம், தவறு செய்தீங்கன்னா அழிக்கவும் செய்யலாம். இப்போ நமக்கு தேவையில்லாத இவனால் நம்ம நாலு பேர் சாக போகிறோம், நம்மளால் அழு உழைப்பெல்லாம் பிடிங்கிட்டு நம்மளே கொல்ல வரான்னா நான் கண்டிப்பாக அழிச்சு தான் விடும்
இந்த இப்போ உள்ள காலகட்டத்தில் சார், இப்ப ஒரு பக்கம் குழந்தை இன்மை, ஒரு பக்கம் குழந்தைய வந்து குறைபாடோட பிறக்குது, இதற்கு என்ன காரணம் சார்?
சார். எதுவாக இருந்தாலும் சார், குழந்தையின்மை, குழந்தை குறைபாடு, அது இதுன்னு எதுவோ போனாலும் ஆயிரம் வருது. சரிங்களா? பிரச்சனைகளுக்கு என்ன தீர்வு தான் நமக்கு தேவை. இதே மூலயமா இப்போ நீங்கள் அங்கங்கே போய் குழந்தை இல்லைன்னு மண்சோறு சாப்பிட்றத பார்த்துருக்கலாம். குழந்தை இந்த மரத்தில் தொட்டில் கட்டுவாங்க, ஏகப்பட்ட விஷயங்கள் நிறைய நடக்குது. அது மூலியமாகவும் பரிகாரம் மூலியமாக எவ்வளோ குழந்தை குட்டிகள்லாம் பிறக்குது, வருது, கொள்ளுது. இது இப்போ நடக்கிற சம்பவங்கள் தான் நிறைய குழந்தையின்மை நடக்கிறது இப்போ தான்.
ஆமா, முனைக்கு முன்னே வந்துருச்சே.
புரியுதுங்களா? இப்போ நம்ம அப்பா காலத்தில், நம்ம தாத்தா பாட்டி காலத்துலலாம் வீட்டுக்கு பத்து புள்ள பதினஞ்சு புள்ள இதெல்லாம் சார். இதில் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் வந்து பல வகை உண்டு. சரிங்களா? இது வந்து எல்லாத்தையுமே நம்ம ஒன்றாக்கிக்க முடியாது. அந்த சம்மந்தப்பட்டவங்க வந்தாக்கா அதுக்கு என்னென்னு பார்த்து நம்ம அதுக்கு உண்டானதை சரி பண்ணிடலாம். ஏகப்பட்ட விஷயங்கள் உண்டு. ஒரு சில ஆண்கள் கல்யாணத்துக்கு முன்னாடியே தவறு பண்ணி இந்த அந்த ஆண்மை தன்மையை இழந்துட்டு கூட இருக்கிறாங்க. அந்த உயிரணுக்கள் இருக்காது. சரிங்களா? ரெண்டாவது, ஒரு சில பெண்கள் பார்த்தீங்கன்னாக்கா அவங்க தின்ற நல்லா ஒரு செல்லமாக வளர்க்குறதால அந்த ஃபேட்டு குழந்தை குழந்தையில கொழுப்பு அந்த காரணமாகவும் இருக்கும்.
கொழுப்பு கொழுப்பு
இதே குழந்தைக்கே கட்டு போட்டு வச்சிருவாங்க ஒரு சில சொத்துக்காக ஆசைப்பட்டு, இந்த குழந்தை குழந்தை பிறக்கக்கூடாது, இந்த வாரிசு இருக்கக்கூடாதுன்னு அவங்களுக்கெல்லாம் இந்த செய்வன மூலியமாக இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இதை நான் எது மூலியமாக செய்யணுமோ உடனே குழந்தை தங்கி எவ்வளோ பேருக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்குறேன்.
குழந்தைய பிறக்கக்கூடாது, வாரிசே பிறக்கக்கூடாதுன்னு.
கண்டிப்பா சார். அ அடுத்த முறை வந்து உங்களுடைய பூஜையை நேரடியா வந்து மயானத்தில் எடுக்கணும்னு ஆசை. தொடர்ச்சியா சந்திப்போம் சார். மிக்க நன்றி.
நன்றி.